ஆபத்தான நிலைமையில நான்கு மாவட்டங்கள் இருக்கு. மிக கனமழை மற்றும் அதி கனமழை பெய்ய போகுது. சில இடத்துல அதீத கனமழையும் எதிர்பார்க்கலாம். நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு தமிழ்நாட்டுல நாற்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. எப்போ எந்த தேதியில எந்தெந்த மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற முழு தகவலையும் பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள் மழை சற்று குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள், இப்போ இன்னும் மழையே சரிவர பெய்யாத மாவட்டத்திற்கு எப்போ எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல உங்க ஊர்ல மழை எப்போ எந்த தேதியிலிருந்து இருக்கும், எந்த அளவுக்கு மழை இருக்கும், சாதாரண ஒரு லேசான மழை மிதமான மழையா இருக்குமா, இல்ல கனமழை அல்லது மிக கனமழையாக இருக்குமா அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரும் நாட்கள் உங்களுக்கு எந்த தேதியில மழை வருதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணாதவங்க வேகமா லைக் பண்ணிட்டு நான் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே தீவிரம் தான். மே மாதத்துல இருபத்தி மூன்றாம் தேதி அந்த பருவமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க தொடங்கிடுச்சு. ஆரம்பத்திலேயே ஒரு நூறு சென்டிமீட்டர் மழை பொழிவை கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு மழையே இல்லாம ஒரு நல்ல ஒரு வெயில பார்த்தோம். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி வரைக்கும் பெருசா நமக்கு மழை அப்படிங்கிறதே கிடையாது. ஏழாம் தேதி வரைக்குமே கூட நமக்கு மழை கிடையாது. ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் பெரிதளவுல நமக்கு மழை, அந்த ஒரு வார காலகட்டங்கள் ஜூன் முதல் வாரத்தில் பெரிதளவுல மழை எதுவும் இல்லாம நிறைய இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் மிக அதிகமாக இருந்ததை பார்த்தோம். பலரும் கேட்டிருந்தாங்க, என்னப்பா அது வெயிலுடைய கொடுமை இவ்வளவு ரொம்ப அதிகமா இருக்கு, தென்மேற்கு பருவமழை என்ன தீவிரம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த முதல் வாரத்துல பருவமழையினுடைய தீவிரம் மிக குறைவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது போல ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை பொழிவு இல்லாத ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறமா எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை வாய்ப்பு எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சது. இப்போ மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, வரும் நாட்கள்ல தென்மேற்கு பருவமழை அதனுடைய கோர முகத்தை காட்ட போகுது. ஏற்கனவே போன மாசம் வந்த மழைக்கே நூறு சென்டிமீட்டர் மழை பொழிவு, மறுபடியும் இந்த மாதமும் பருவமழை தீவிரம் அடையுது. கிட்டத்தட்ட ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. அது எந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். உச்சகட்ட எச்சரிக்கை. சாதாரணமா ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் மழை வந்தாலே நம்மளால தாங்க முடியாது. இப்போ இதுல வேற முப்பதுல இருந்து நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நீலகிரி மாவட்டத்துல பதிவாக போகுது. எந்த டேட் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கிளியரா நம்ம கொடுத்திருக்கிறோம். ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை இந்த அதிதீவிர மழை பொழிவு அங்கெல்லாம் பதிவாக ஆரம்பிக்கும். அப்ப அது வரைக்கும் மழையே வராதாங்க அப்படின்னா மழையே வராமல்லாம் கிடையாது. மிதமான மழை கனமழை மட்டும் விட்டு விட்டு பதிவாகிட்டே இருக்கும். ஏன்னா எதனால இதை வந்து நம்ம டேட்டை வந்து நம்ம தெளிவுபடுத்தி சொல்றோம் அப்படின்னா, பலருக்கும் பல குழப்பங்கள் இருக்கு. ஏன்னா ரெட் அலர்ட் சொல்றாங்க, அதி கனமழைன்னு சொல்றாங்க. ஆனா மழை ஒன்றும் பார்த்தா பெருசா ஒன்றும் மழையே இல்லை அப்படின்னு சொல்லி நீலகிரி மாவட்டத்துல நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுதாங்க இல்லை. அதாவது எந்த தேதியில ரெட் அலர்ட் மற்றும் அதி கனமழை சொல்றோங்கிறத நீங்க பொறுமையா கொஞ்சம் கேட்டுக்கணும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, அவலாஞ்சி, குந்தா மற்றும் உதகமண்டலம் உள்ளிட்ட இடங்கள், உதகமண்டலம், அவலாஞ்சி, குந்தா உள்ளிட்ட இடங்களிலும் மழை பொழிவுகள் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இந்த இடத்துல எதிர்பார்க்கலாம். ஆனா கோத்தகிரி, குன்னூர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கன முதல் மிக கனமழையாக தான் இருக்கும். பெரிதளவுல பாதிப்புகள் அப்படிங்கிறது சற்று குறைவாக இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம், காரமடை, போத்தனூர் போன்ற இடங்கள், கோயம்புத்தூர் நகர பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு இங்கெல்லாம் பார்த்தா கனமழை வரைக்கும் தான் இருக்கும். பெருசா வந்து அஹ் அதி கனமழை, அதீத கனமழைலாம் இருக்காது. ஆனா கோயம்புத்தூர் மாவட்டத்துல எங்க அதி கனமழை மற்றும் அதீத கனமழை இருக்கும் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு இந்த மூணே மூணு இடம் தாங்க. கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியில இந்த மூணு இடத்துல தான் ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவுகள் அடுத்து வரும் நாட்கள் சொல்லியிருக்கக்கூடிய தேதிகள்ல நம்ம எதிர்பார்க்க முடியும். மிக கனமழை வருமாங்க அப்படின்னு சில பேர்லாம் கேக்குறீங்க. அதீத கனமழையே வரும்ட்டோம், மிக கனமழை வராமலையா போயிடும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கு மிக கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. ஏன்னா இங்க வந்து தேனி மற்றும் தென்காசி மக்கள் ரெட் அலர்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரெட் அலர்ட் கிடையாது. தேனி மற்றும் தென்காசிக்கு ரெட் அலர்ட் வாய்ப்பு கிடையாது. மிக கனமழை, அதாவது ஆரஞ்சு நிற எச்சரிக்கை வரைக்கும் கொடுக்கப்படும். தேனி மாவட்டத்தில் சில இடங்கள்ல கனமுதல் மிக கனமழை இருக்கு. அதே மாதிரி தென்காசி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் மற்ற இடங்கள்லாம் கனமழை வரைக்கும் எதிர்பார்த்தால் போதும். சரிங்க, இதை பத்தி மட்டுமே நீங்க ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல என்னாச்சு அப்படின்னு சிலர் கேட்டிருந்தீங்க. கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு கனமழை தான். சரி, ஓகே. அப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம். எ எதனால இவ்வளவு நேரம் உங்களுக்கு நேரம் எடுத்து அந்த அஞ்சு மாவட்டமானாலும் எதுக்காக இவ்வளவு நேரம் சொன்னோம்னா அந்த அளவுக்கு ஆபத்துகள் காத்திருக்குங்கிறதுனால இவ்வளவு மணி நேரம் அந்த மேற்கு தொடர்ச்சியினுடைய மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக வட தமிழ்நாடு முழுவதும், வட தமிழ்நாடு முழுவதும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் சேர்த்து தான் சொல்றோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் எல்லா இடத்துக்குமே தான் சேர்த்து சொல்லியிருக்கிறோம். வட தமிழ்நாடு முழுவதும்னாலே எல்லா மாவட்டங்களும் அடங்கும் வட தமிழ்நாடு முழுவதும். அப்போ அடுத்து வரக்கூடிய ஜூன் பதினைந்தாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு.
அதனால எல்லா நேரமும் நமக்கு மழை இருக்க போறதில்ல. ஏதோ ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் தான் மழை பெய்யும். ஒன்று மாலை நேரத்துல மழை இருக்கும், அப்படின்னா இரவு நேரத்துல பரவலாக மழை மட்டும் நீங்க வட தமிழ்நாட்டுல எதிர்பார்த்தால் போதும். டெல்டா மாவட்டத்தில் சில இடத்துல பார்த்தா மிதமான மழையா இருக்கும். மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இது போன்ற மாவட்டங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல மிதமான மழையா இருக்கும். சில இடத்துல பார்த்தா கனமழையும் வெளுத்து வாங்கியிருக்கிறோம். அதனால பகுதியாக ஒதுக்கி நமக்கு மிதமான மழையும் கனமழையுமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததாக கடைசியாக நம்ம பார்க்க போறது தென் மாவட்டங்கள். தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்ட பகுதிகள் கொஞ்சம் மழையினுடைய தீவிரம் கணிசமாக குறைவாக இருக்கிறது. ஆனா இருந்தாலும் அதுக்காக மழை வராமலாம் நமக்கு அப்படியே போயிடாது, மழை கிடைக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில குறைஞ்சது மிதமான மழையும் அதிகபட்சம் கனமழை வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்திலும் இன்னும் எங்களுக்கு மழையே வரலங்க, ஆரம்பிக்கலங்கன்னு சொல்ற பகுதிகள் கூட இனி அடுத்து வரும் நாட்கள்ல உறுதியாக மழை எல்லாமே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால மழை வராத மாவட்டங்கள் கவலைப்படாதீங்க. சீக்கிரம் நமக்கு வந்து ஜூன் பதினாறு வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. ஜூன் பதினாறு வரைக்கும் தென்மேற்கு பருவமழை ரொம்ப மோசமா இருக்க போகுது. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அதனுடைய இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதுமாகவே வரும் நாட்கள் தண்ணீரில் மிதக்கும். ஏன்னா அங்க தாழ்வான பகுதிகள் மட்டுமல்ல, மேடான பகுதிகளுமே பாதிக்கப்பட வாய்ப்பு. ஏன்னா அங்க தமிழ்நாட்டுல மேற்கு தொடர்ச்சியில முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழை சொல்லியிருக்கிறோம். ஆனா கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா அப்படி கிடையாது. அங்கெல்லாம் நீங்க தப்பா நினைச்சிடாதீங்க. அங்க அந்த பகுதிகளில் ரொம்ப ரொம்ப மோசமான மழை பொழிவு வரும் நாட்கள்ல தீவிரமடைய போகுது. அதாவது ரெட் அலர்ட்னு கொடுக்கப்பட்டிருக்கு, ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கேரளா, கர்நாடகா மாநிலங்களிலும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரும் நாட்கள் இந்த மூன்று மாநிலங்களிலும் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக அநேக பகுதிகள், தாழ்வான பகுதியிலிருந்து நகர பகுதிகள் வரைக்கும் தண்ணீரில் மிதக்கும்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.